வணக்கம், nerupputhamizhan. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய வாக்காளர் அடையாள அட்டை, அதை பார்த்தீங்கன்னா அவன் என்னமோ செத்து சுடுகாடுல இருந்து எழுந்து வந்த மாதிரி இருப்பான். அந்த வாக்காளர் அடையாள அட்டை இதை செய்வதற்கு ஒரு நாட்டுக்கு துப்பே கிடையாதுன்னா அது நம்ம நாடு தான். இந்தியான்னு சொன்னால் நீ நொந்தியா அப்படின்னு சொல்லலாம். அந்த வாக்காளர் அட்டையை பார்த்தீங்கன்னா அவன் எங்கேயோ ஆவியாக பிறந்து ஒரு 10 ஜென்மத்துக்கு முன்னாடி பிறந்திருப்பான். பிறந்து அவன் ஆவியாக இருந்து செத்து நூலாகி வந்திருப்பான். அந்த மாதிரி இருக்கும். அவனுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்காது. அந்த வெறும் வாக்காளர் அடையாள அட்டையில் என்ன அவனுடைய தெரு முகவரி இவ்வளோதான் இருக்குது, வேறு எதுவுமே இருக்காது. இப்போ ஒருத்தன் ஒரு கள்ள ஓட்டு போட போகிறான் அப்படின்னா நீங்கள் வாக்காளர் அடையாள அட்டையை காட்டிவிட்டு போய் ஓட்டு போட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். இவ்வளவு தான். இதெல்லாம் ரொம்ப எளிமையாக வச்சுருக்கிறாங்க. இப்போது ஒரு நாடு கற்காலத்தில் இருக்குதுன்னா அது நம்ம india, நீ நொந்தியா. இந்த தேர்தல் ஆணையங்கிறவனுங்களுக்கு எதுக்கு சம்பளம் கொடுக்குறானுங்க, எதுக்கு இவனுங்க இருக்கிறானுங்க அப்படிங்கிறதும் அடுத்த கட்ட ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்கிறான். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அரசு துறை சார்ந்தவன் யாருங்க வேலை செய்கிறா, எவங்க வேலை செய்ய போகிறான், அவன் எதுக்கு வேலை செய்யணும் அப்படிங்கிறது தான் உண்மை.